வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆர்எம் நந்தினி.
மத்திய பட்ஜெட் அறிவிப்பில் தங்கத்தின் மீதான இறக்குமதி வரி 15% இருந்து 6% குறைக்கப்பட்டது. இதனால் உச்சத்தில் காணப்பட்ட தங்கம் விலை சரிவை சந்தித்தது. கர்நாடக அணைகளில் இருந்து தமிழகத்திற்கு திறந்துவிடப்படும் நீரின் அளவு குறைக்கப்பட்டு உள்ளது. சென்னையின் ஒரு சில பகுதிகளில் சாரல் மழை பெய்து வருகிறது. தமிழகம் தமிழ் புதல்வன் திட்டத்தை செயல்படுத்த ரூ. 401 கோடி நிதி ஒதுக்கீடு. உலகின் மிகவும் சக்திவாய்ந்த பாஸ்போர்ட் தரவரிசை பட்டியலில் சிங்கப்பூர் முதலிடம், இந்தியா இந்த தரவரிசையில் 82வது இடம் பிடித்துள்ளது. தமிழ்நாடு அனைத்து டிடிஎச் தொழிலாளர் தலைமை நலச் சங்கத்தின் மாவட்ட மாநில மாநாடு. மாநில தலைவர் சீனி அகமது, மாநில பொதுச் செயலாளர் ராஜ், மாநில துணை தலைவர் சுப்பிரமணியம், மாநில துணை பொருளாளர் திருமதி சிவகாமி, மாநில ஒருங்கிணைப்பாளர் இளம்பரிதி ஆகியோர் சங்கத்தின் வளர்ச்சி குறித்து பேசினர். கூட்டத்தில் மாவட்ட பொறுப்பாளர் காதர் மொய்தீன் இன் சேட், சிறப்பு அழைப்பாளராக முருகேசன், சரவணன், ஹரிஹரன், நாமக்கல், பரமத்தி வேலூர் மாவட்ட தலைவர் சம்பத்குமார் மற்றும் செயலாளர் சிவகுமார் கலந்து கொண்டனர். கௌரவ தலைவர் சுபலோகநாதன் அவர்கள் நன்றி உரையுடன் கூட்டம் இனிதே முடிவற்றது. கூட்டத்திற்கு ஏற்பாடுகள் அதை மாநில ஒருங்கிணைப்பாளர் கருப்பசாமி அவர்கள் ஒருங்கிணைத்து வெகு சிறப்பாக செய்து கொடுத்தார்கள்.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் Manitha Urimaigal Meetpu செய்தியாளர் ஆர்எம் நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மனித உரிமைகள் மீட்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.